Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம், என்ன மாதிரியான ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியது என்னதுங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுடைய ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த ஜூன் மாதம் சாதாரணமான மாதம் கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு எச்சரிக்கையான மாதம் என்று சொல்லலாம். அப்படி என்ன சக்தி வாய்ந்த எச்சரிக்கையான மாதம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்கள் நடக்கும். அப்படி ஒரு கிரக மாற்றம் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி நடந்தது. அன்னைக்கு என்ன கிரக மாற்றம் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷபத்திலேருந்து மிதுன ராசிக்கு சென்றிருக்கிறாரு. அந்த மாற்றத்தோட அடிப்படையில் அந்த மாற்றம் வந்து தமிழ் மாதமாக கணக்கிடப்படுது. அப்படி தமிழ் மாதத்தில் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக வந்து மூன்றாவது மாதமான ஆனி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஆனி மாதத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி குறிப்பிடப்பட்டதை இந்த வீடியோவில் வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய தாள்களை இந்த வீடியோவில் எந்த ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா விருச்சிக ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சிக ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், நீங்கள் என்ன மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ராசிக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி ஆனி மாதத்துக்குன்னு சில ஸ்பெஷல் விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. ஏன்னா ஆனி மாதம் ஒரு சாதாரணமான மாதம் கிடையாது, ஆன்மீக ரீதியாக மிகவும் முக்கியமான மாதம். ஏன்னா ஆனி மாதத்தில் ஆனி திருமஞ்சனம், மாங்கனி திருவிழா இதெல்லாம் ரொம்ப விசேஷம். இந்த ஆனி மாதத்தில் இன்னும் நிறைய விசேஷங்கள், விரத நாட்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் என்னென்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் என்னென்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மிதுன மாதம் எனப்படக்கூடிய ஆனி மாதம் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை பிறந்திருக்கு. ஸோ ஆனி மாதத்தில் பல முக்கிய விசேஷ தினங்களும் முகூர்த்த நாட்களும் இருக்குது. ஆனியில் திருமஞ்சனம் எனப்படக்கூடிய திருவிழா சிவ ஆலயங்களில் சிறப்பாக நடைபெறும். அன்னைக்கு நடராஜருக்கு மகா அபிஷேகம் நடைபெறும். அப்புறம் காரைக்காலில் ஆனி மாத பௌர்ணமியோட்டி மாங்கனி திருவிழா நடைபெறும். அப்புறம் பல்வேறு சிறப்புகள் கொண்ட ஆனி மாதத்தில் இன்னும் நிறைய நாட்கள் முக்கிய விசேஷ நாட்கள் இருக்குது. அதெல்லாம் என்னென்னங்கிறத ஒவ்வொன்றா இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். உத்தராயண புண்ணிய காலத்தின் கடைசி மாதமாக திகழ்வது ஆனி. இந்த மாதம் தேவர்களுக்கு மாலை பொழுது என்பது சாஸ்திரத்தில் கூறப்படுது.
இளவேநீர் காலம் தொடக்கம் என்பதால் இதமான காற்று வீசி வெப்பத்தை தணிக்கிறது. அப்புறம் மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்து பூமியை மீட்டு கொண்டு வந்தது இந்த ஆனி மாதத்தில் தான். ஸோ ஆனி மாத உத்தர நட்சத்திரத்தன்று சிவாலயங்களில் சிவபெருமானுக்கு ஆனி திருமஞ்சனமானது சாத்தப்படுது. ஆனி மாதத்தில் வரக்கூடிய கேட்டை நட்சத்திரத்தில் ஸ்ரீரங்கத்தில் பெருமாளுக்கு சேஷ்ட அபிஷேகம் செய்யப்படும். ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு திருச்சி உறையூரில் மேற்கூரை இல்லாமல் எழுந்திருக்கக்கூடிய வெக்காளி அம்மனுக்கு பக்தர்கள் கூட கூடையாக மாம்பழத்தை கொட்டி அபிஷேகம் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் வாழையடி வாழையாக தழைத்து சிறக்க வேண்டும் என்பதற்காக திருச்சி மலைக்கோட்டை தாயுமானவர் ஆலயத்தில் பக்தர்கள் வாழைப்பழத்தார்களை காணிக்கையாக படைப்பாங்க. ஸோ ஆனி மாதத்தில் இந்த மாதிரி நிறைய சிறப்புகள் இருக்குது. இன்னும் எந்தெந்த நாளில் என்னென்ன விசேஷங்கள் நடைபெற இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை பற்றியும் கொஞ்சம் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஆனியில் வரக்கூடிய மாத சிவராத்திரி ரொம்ப விசேஷம். சபரிமலையில் நடை திறப்பு ரொம்ப விசேஷம். ஆனியில் அமாவாசை சிறப்பு, தந்தையர் தினம் ரொம்ப சிறப்பு. ஆனியில் ஸ்ரீ நடராஜர் ஆனி திருமஞ்சனம் ரொம்ப சிறப்பு. ஆனியில் திருமலஞ்சேரி தீர்த்தவாரி கொஞ்சம் சிறப்பு. ஆனியில் காரைக்கால் மாங்கனி திருவிழா கொஞ்சம் சிறப்பு. ஆனியில் பௌர்ணமி வியாச பூஜை சிறப்பு. அப்புறம் காஞ்சி காமாட்சி அம்மன் வியாச பூஜையும் ஆனில சிறப்பு. திருவண்ணாமலை ஸ்ரீ மாணிக்க வாசகருடைய உற்சவம் வந்து சிறப்பு. ஆனில திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரருடைய இதுவும் வந்து சிறப்பு. ஆனில ஸ்ரீரங்கத்துடைய சேஷ்ட அபிஷேகம் சிறப்பு. இந்த மாதிரி ஆனி மாதத்தில் பல சிறப்பு தினங்கள் வரும். இந்த சிறப்பு தினங்களில் சிறப்பு வழிபாடுகள் நாம் செய்தால் கண்டிப்பாக நமக்கு சிறப்பு ஒரு இது வந்து கிடைக்கும், அதாவது ஆற்றல் வந்து கிடைக்கும். அதனால் இந்த நாட்கள்லாம் மிஸ் பண்ணாமல் சிறப்பு வழிபாடு செய்தாலே வெற்றிங்கிறத புரிந்து செயல்படணும். இதுதாங்க ஆனி மாதத்துடைய ஸ்பெஷல். இப்போ ஆனி மாத ராசி பலன் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ண போகிறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. விருச்சிக ராசி விசாக நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி இதிலே சாமர்த்தியமாக செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் நட்சத்திராதிபதி குரு பகவானுடைய பார்வை விரயஸ்தானத்தின் மீது விழுகிறது. இதனால் பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேர நிறைய வாய்ப்பு இருக்குது. ராசிநாதன் செவ்வாய் சஞ்சாரம் நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்க நேரிடும். சாதுரியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி கிடைக்கும். சனி சஞ்சாரம் ஆறாவது இடத்தை பார்க்கறதுனால் திடீர் உடல்நல கோளாறு ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் இருந்த முட்டுக்கட்டைகள் நீங்கும். வியாபார தொடர்பான பயணங்கள் செல்ல வாய்ப்பு நேரும். அப்படி நேருதுன்னா பணவரவு திருப்தி தரும். கண்டிப்பாக பயணங்கள் மேற்கொள்ளுங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்க கடினமாக உழைக்க வேண்டியது இருக்குது. அதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்க பெறுவீங்க.
உத்தியோக தொடர்பான இடமாற்றம் ஏற்படலாம். சப்தமஸ்தானத்தில் புதன் பகவான் சஞ்சரிக்கிறார். குடும்பத்தில் இருப்பவர்கள் இதனால் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடலாம். எனவே கவனமாக இருப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது கூட நல்லது. குழந்தைகளுடைய முன்னேற்றத்தில் அக்கறையானது காட்டணும். பெண்களுக்கு சாதுரியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் தேடி வர வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நண்பர்கள் உறவினர்களிடம் பக்குவமாக பேசுவது நன்மை தரும். எந்த காரியத்திலையும் சாதகமான பலன் பெற வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பயணங்கள் போது கவனம் தேவை. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வெற்றி பெற கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. உங்களுடைய நடவடிக்கைகள் மேலிடத்திற்கு திருப்தி தரும். உடல் ஆரோக்கியம் பெறும். கடன் பிரச்சனைகள் தீரும். மாணவர்களுக்கு மற்றவர்களை திருப்தியடை செய்யக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்கள் இருக்கும். கல்வியில் ஆர்வம் உண்டாகும். ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு அனுஷமில் பிறந்த விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. காரியம் சாதிக்க பல வகையான யோசனைகளையும் கையாள்வதில் கெட்டிக்காரர்களான உங்களுக்கு இந்த மாத நட்சத்திராதிபதி சனி பகவான் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். ஸோ காரிய அனுகூலம் ஏற்படும். முக்கிய நபர்களுடைய உதவி கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். விடாமுயற்சியோடு ஈடுபட்டு காரியங்களில் இறங்குனீங்கன்னா வெற்றி பெறுவீங்க. விருப்பங்கள் கைகூடும். அடுத்தவரை அதிகாரம் செய்யும் போது கவனம் தேவை. வீண் பகை ஏற்படலாம். மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்காமல் இருப்பது நல்லது. வீண் அலைச்சல்கள் ஏற்படும். தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்லும். அரசாங்கம் தொடர்பான பணிகளில் சாதகமான போக்கு காணப்படும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகள் கூடும். திறமை வெளிப்படும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவாங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதில் ஆர்வம் காட்டணும். விருந்தினருடைய வருகை இருக்கும். மரியாதையும் அந்தஸ்தும் கூடும். விரயஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கிறார். ஸோ பெண்களுக்கு விடாமுயற்சியோடு இருந்தீங்கன்னா காரியங்கள் செய்து சாதகமான பலன் பெறுவீங்க. பணவரவு திருப்தி தரும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வாக்குவன்மையால் எல்லா நன்மைகளும் கிடைக்க பெறுவீங்க. பணவரவு மன திருப்தியை தரும். புதிய நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு நட்பும் கிடைக்க பெறுவீங்க. எதிலும் முன்னேற்றம் காணப்படும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாகனங்கள் பயன்படுத்தும் போது கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். நிதி நிலைமை சீர்படும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடை நீங்கும். எதிலும் முழு முயற்சியோடு ஈடுபட்டிங்கன்னா உங்களுக்கு ஓகேவாக இருக்கும். ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்குங்க.
அப்புறம் கேட்டயத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கேட்டயத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்கு எவரை கண்டும் அஞ்சாம தான் நீங்கள் எடுத்துக்கொண்ட காரியங்களை திறம்பட செய்யணும். உங்களுக்கு இந்த மாதம் நட்சத்திராதிபதி புதன் பகவான் ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. ஸோ புண்ணிய காரியங்களை ஈடுபட்டு மன திருப்தி அடைவீங்க. தனாதிபதி குரு சஞ்சாரம் மூலம் எல்லாவற்றிலும் சாதகமான பலன் கிடைக்கும். காரியங்கள் அனுகூலமாக நடக்கும். புத்தி தெளிவு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் பெறும். மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். மனக்குழப்பம் நீங்கும். பணவரவு அதிகப்படும். இந்த மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த மாதம் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சு பலன் அடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் விருச்சிக ராசிக்காரங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.